எங்கே வந்திருக்கோம்? திருச்செந்தூர் வந்திருக்கிறோம். பெரிய சரியான கூட்டம், செம்ம கூட்டம், சரி சரியான கூட்டங்க. இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. வியாழக்கிழமை காலையில் திருச்செந்தூர் வந்திருக்கிறோங்க. ஆமாம், மொட்டை அடிக்கிறதுக்கு நிற்கிறோம். செமையான கூட்டம் தான். இதான் இந்த பையனுங்களுக்கு, என் கொழுந்தனார் பையனுக்கு, கொழுந்தியா கொழுந்தனார் ஒய்ஃப், என் பையன் தான் கொட்டாய் விட்டுட்டு நிற்கிறான். என் பையன் பொண்ணு. கீழே ரெண்டு வாளுக்கு இருக்குது பாருங்க, கீழேயே உட்காந்துருச்சு. சில்லி வண்டு. இந்த மாங்காய் திங்கிற பையனுக்கு தான் மொட்டை அடிக்க போகிறோம். ஆமாம், வேண்டாம் மாங்காய். அங்கே ஒருத்தன் வேடிக்கை பார்க்குறான். என் பொண்ணு நிற்கிறாளா? எல்லாரும் நிற்கிறோம். மொட்டை அடிக்கிற சரியான கூட்டம், செம கூட்டம். எத்தனை மணி நேரம் ஆகும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், தெரியல. உள்ளே உள்ளே போகிறக்கே எனக்கு முடியாது, அவ்வளோ முடியும், அவ்வளோ. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் மொட்டை அடிக்கிற திருச்செந்தூரில் பார்க்குறேன். இல்லாட்டி நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு வந்துடுவோம். ஆமாம், இதுதான் முதல் முறையாக மொட்டை அடிக்க என் கொழுந்தனார் பிள்ளைகளுக்காக வந்திருக்கிறோம். இல்லாட்டி மொட்டை அடிக்க வரமாட்டோம். செம கூட்டம். பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. எங்கே பார்த்தாலும் மொட்டை அடிக்கிறாங்க. ஓகே, அவங்க இருக்காம், பார்த்துட்டே இருங்களேன். இன்னைக்கு ஸ்கூல் லீவுக்கு அதுக்கும் இன்னும் கோயில் சைடு போகல. இப்போ தான் நேராக மொட்டை அடிக்கிற சைடு வந்திருக்கிறோம். இனிமேல் தான் கோயில் சைடு போகணும். அங்கே என்ன கூட்டம் இருக்குன்னு தெரியல. நான் மொட்டை அடிச்சுட்டு வராங்க, மொட்டை அடிச்சுட்டு வராங்கோ வராங்கோ. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தெரியல, பார்ப்போம். என் கண்ணை பாருங்கள், நானும் இங்கே தான் இருக்கிறேன். ஓகே, மொட்டை அடிச்சுட்டு தான் இருக்கோம். நாங்களும் மொட்டை அடிக்கிறோம். மொட்டை அடிக்கிற இடத்துல தான் இருக்கிறோம். ஓகே, விட்டுட்டு ஆமாம், எங்கே போகிறாங்க? நம்மளும் போகலாம் கூட கூட. ஏங்க உட்காடுறாங்களாமா கீழே? நம்மெல்லாம் எவ்வளோ நேரம்னாலும் நின்றுவோம், ஸ்டெடியாக நிற்போம். ஆமாம் ஆமாம் ஆமாம், சரிங்களா? மொட்டை அடிக்கிற இடமே இவ்வளோ கூட்டமாக இருக்கே. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு பாருங்க. ஆமாங்க, சரியான கூட்டம், செம கூட்டம் இன்னைக்கு. கண்டிப்பாக இதான் முதல் முறையாக நாங்கள் மொட்டை அடிக்கிறதுக்கு வந்தோம். இல்லாட்டி வரவே மாட்டோம். என் பையன் நிற்கிறானா? நின்றுவாங்க. ஆமாம் தான், சொரிஞ்சுக்கிட்டே நிற்பான் சொரியன்.
நான் சொரியவே இல்லை. நான் சொரியவே இல்லை.
நீ பேசாதடா, என் பேரை டேமேஜ் பண்றவனே, என் பேரை கெடுக்கிறவனே இருக்கிறான் என் பையன்.
சரி, பேசலைன்னா.
சரிங்களா? சொல் பேச்சு கேளாதவன் என் பையன். அன்பான பையன், அடக்கமான பையன் சொல்றதெல்லாம் சும்மா வேஸ்ட்.